வணக்கம் மக்களே, இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது இந்த black and white picture எப்படி ஹை குவாலிட்டியாக மாற்றுறதுங்கிறத பார்க்க போகிறோம். நேற்றுக்கு ஒரு போஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணோம். நிறைய பேரோட கேள்வி என்ன ப்ராம்ப்ட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் கொடுங்க, டெக்ஸ்ட் என்ன அடிச்சிங்க அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டீங்க. ப்ராம்ப்ட்டுங்கும்போது நிறைய பேர் கேட்குற கேள்வி வந்து இங்கிலீஷில் தான் டைப் அடிச்சிருப்பாங்க, அந்த வேர்டை சென்ட் பண்ணால் நாங்களும் இதை மாதிரி யூஸ் பண்ணிப்போம் அப்படிங்கிறத நீங்கள் கேட்பீங்க. நான் இங்கிலீஷில் டைப் அடிக்கலை, தமிழில் டைப் அடித்தேன். தமிழ் நம்மளுக்கு மொழி மட்டும் இல்லை, நம்மளோட அடையாளமே அதுதான், சரிங்களா? நான் எப்போதுமே சரி தமிழில் தான் நான் எல்லா விஷயங்களுமே பண்ணுவேன். இந்த படத்தை சரி பண்ணுறதும் நான் தமிழ் மொழியில் தான் டைப் அடித்தேன். அந்த தமிழ் மொழியில் எப்படி டைப் அடிக்கிறது ஃபோட்டோஷாப்பில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த படத்தை முதல்ல நம்ம உள்ளே எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம க்ரோம் பேஜ் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். க்ரோம் பேஜில் இந்த மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் ஆப்ஸில் பார்த்தீங்கன்னா DOCS tax அப்படின்னு ஒன்று இருக்கும். இதை ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. இதில் வாய்ஸ்லேயே நீங்கள் டைப்பிங் அடிச்சுக்கலாம். இதில் ஒரு பிளாங்க் பேஜை க்ரியேட் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா டூல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாய்ஸ் டைப்பிங் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை எடுத்துக்கோங்க. இதில் வந்து இங்கிலீஷ் யூஎஸ்ன்னு இருக்கும் லாங்குவேஜ். லாங்குவேஜ் என்ன பண்ணலாம், நம்மளுடைய தமிழ் மொழிக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். தமிழ் இந்தியா அப்படின்னு நான் சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ இந்த மைக் ஆன் பண்ணிட்டு நம்ம இந்த படத்தை எப்படி சேஞ்ச் பண்ணணுமோ அதே போல் நம்ம வந்து பேசினா போதும், இது டைப் அடிச்சிடும். இந்த படத்தில் இருக்கும் அழுக்குகளை அகற்றி DSLR கேமராவில் படம் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே போல் இந்த படத்தை திருத்தம் செய்து கலர் படமாக தரவும், மேலும் முகம் எதுவும் மாறாமல் இந்த படத்தை சரி செய்து கொடுக்கவும். மக்களே, இவ்வளோ தான் நம்மளுடைய ப்ராம்ப்ட்டு. காப்பி பண்ணுறோம். நம்ம photoshop போயிட்டு இதை என்ன பண்ணலான்னா கூகுளோட 3.0 ப்ரோ வெர்ஷன் பார்த்திங்கன்னா விட்டுருக்காங்க, ஜெமினி, சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல் ஏ கொடுக்குறேன். ஜெனரேட்டிவ்ல கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கூகுளோட ஜெமினி 3ல் வித் நேனோ பனானா ப்ரோ அப்படிங்கிறது வந்திருக்கா, இதை சூஸ் பண்ணிக்கிறேன். இது ரொம்பவே சூப்பராக வேலை செய்யுது. இந்த இடத்துல அந்த ப்ராம்ப்ட், அதாவது நம்மளுடைய தமிழ் மொழியில் இருக்க அந்த எழுத்துக்களை பேஸ்ட் பண்ணிவிட்டு ஜெனரேட் அப்படின்னு கொடுத்தா போதும். இப்போ கம்ப்ளீட்டாக ஜென்ரேட் பண்ணி இந்த படத்தை நம்மளுக்கு நல்ல ஹை குவாலிட்டியாக சேஞ்ச் பண்ணி நமக்கு கொடுத்துடும். அருமையாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தை நமக்கு சேஞ்ச் பண்ணிடுச்சு. பேஸ் எதுவும் மாறாமல் நம்மளுக்கு பண்ணியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினலு, இது எடிட்டிங், ஒரிஜினல் எடிட்டிங். ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த மாதிரி டைப் அடிக்கும்போது சேரீயோட டிசைன்லாம் அப்படி தான் இருக்குது. கலரிங் வந்து சேஞ்ச் ஆகுது. நம்ம நேற்றுக்கு போட்ட போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க ட்ரெஸ்ஸிங்லாம் வேறு வேறு கலர் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது. பட் ஃபேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்துருச்சு. படத்தை ரொம்பவே சூப்பராக நமக்கு மாற்றி கொடுத்துருச்சு. பழைய படங்களை இந்த மாதிரி மாற்றுறதுக்கு நம்ம இங்கிலீஷில் தான் டைப் அடிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம தமிழ் மொழியை பயன்படுத்தியே பழைய படங்களை சரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபோட்டோஷாப்பில் பார்த்தோம். ஒருவேளை நீங்கள் photoshop வந்து ஒரிஜினல் யூஸ் பண்ணலை, நார்மல் வெர்ஷன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இந்த விஷயத்தை பண்ண முடியும். கூகுள் போயிட்டு ஜெமினி அப்படின்னு நீங்கள் வந்து டைப் அடிச்சிங்கன்னா கூகுளோட ஜெமினி ஏஐ வரும். அதில் உங்களுடைய மெயில் ஐடி சைன்இன் பண்ணிவிட்டு அதுலேயும் இதே விஷயத்தை நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படத்தை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். ஒருவேளை அந்த விஷயம் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு வீடியோ நெக்ஸ்ட் உடனே நம்ம அப்லோட் பண்ணலாம்.